இன்று அதிகாலையில் ஒரு பேஷண்ட்ஸ் ஃப்ரம் அந்த பெரிய குப்பம், ennore பகுதியில் உள்ள பெரிய குப்பம், சின்ன குப்பத்துலேருந்து ஏதோ ஒரு ஃபேக்ட்ரியில், ஒரு கம்பெனிலேருந்து ஒரு அம்மோனியா வாயு கசிஞ்சதுனால இங்கே வந்து நம்ம ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிஷன் ஆயிருக்காங்க. வந்தபோது பேஷண்ட்களுக்கு கொஞ்சம் மூச்சு விடுறதுக்கு சிரமம் ஏற்பட்டிருக்கு. சில பேஷண்ட்களுக்கு வந்து கொஞ்சம் த்ரோட் இன்ஃபெக்ஷன், நெஞ்சு தொண்டை வலி, உமிழ்நீர் முழுங்குறதுக்கு கஷ்டமான ஒரு சூழ்நிலையில வந்தாங்க. வந்த பிறகு அவங்களுக்கு தேவையான உதவிகளை நம்ம மருத்துவமனைக்கு வந்த அனைத்து பேஷண்ட், அதாவது ஏஜ் வந்து ஒரு 20 வயசுலேருந்து ஒரு 50 வயசு, 60 வயசு, 70 வயசுக்கு அந்த வயசு உள்ளவங்க நிறைய பேர் வந்து நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்காங்க. எல்லாருமே வந்து வரும்போது கொஞ்சம் மூச்சு திணறல வந்தாங்க. எல்லாருக்குமே போதுமான அளவு அவங்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக கொஞ்சம் தேவைப்படுறவங்களுக்கு ஆக்சிஜன் வழங்கப்பட்டது. இப்போ வழங்கப்பட்டது எல்லாம் ஒரு 4 மணி நேரத்துலேருந்து 5 மணி நேரத்துக்குள்ள எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு நார்மல் நிலைமையை அடைஞ்சிட்டாங்க. அது போக அவங்களுக்கு தேவையான பொது மருத்துவர்களும் நுரையீரல் ஸ்பெஷலிஸ்டும் அவங்கள பார்த்துருக்குறாங்க. பார்த்து அவங்களுக்கு தேவையான ஒரு சில மருந்துகளை வழங்கியிருக்காங்க. எல்லாருமே இப்போ வந்து ஒரு ஸ்டேபிள் கண்டிஷன்ல தான் இருக்கிறாங்க. யாருமே எந்த ஒரு தொந்தரவுக்கும் ஆளாகலை. இப்போ கிட்டத்தட்ட நம்ம ஹாஸ்பிட்டலில் ஒரு 40 பேஷண்ட்ஸ் வரைக்கும் அட்மிஷன்ல இருக்கிறாங்க. அதில் ஒரு சிலர் வந்து ஒரு 3 பேர் மட்டும் ஐசியூல இருந்தாங்க. அவங்களுமே இப்போ ஆக்சிஜன்லாம் வீண் பண்ணி எடுத்துட்டோம். அவங்களுக்கு ஆக்சிஜன் எதுவும் தேவைப்படல. நார்மலான உணவு அருந்தி இருக்கிறாங்க. அவங்க ஏன் ஐசியூல இருந்தாங்கன்னா, அவங்களுக்கு அந்த ப்ரீமார்பிட் கண்டிஷன்ஸ், இந்த கோமார்பிட் கண்டிஷன்ஸ், சுகரு, பிபி உள்ள பேஷண்ட்ஸு, சிலவங்களுக்கு சிஓபிடி இருந்துச்சு. அவங்கள உள்ள பேஷண்ட் மட்டும் நாங்கள் ஐசியூவில் நம்ம வச்சிருக்கிறோம். இப்போ வந்து அதுவும் நல்ல பேஷண்ட்ஸ், அவங்களும் நல்ல நிலைமைக்கு வந்திருக்காங்க. நாளைக்கு அல்லது நாளைக்குல எல்லா பேஷண்ட்டும் முழுமையாக குணமடைஞ்சிருவாங்கங்கிற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. ஸோ எவ்வளோ சீக்கிரத்தில் நான் சரியாகிறாங்களோ அவ்வளோக்குள்ள எல்லா பேஷண்ட்டையும் சீக்கிரத்தில் நாங்கள் டிஸ்சார்ஜ் பண்ணுறதுக்கு ஆயத்தமாயிட்டு இருக்கோம். இப்போ எல்லா பேஷண்ட்டும் ஸ்டேபிளாக இருக்காங்க. இது வரைக்கும் எந்த தொந்தரவும் இல்லை. ஒரு சில பேஷண்ட்ஸ் இங்கே இருக்கிறதுனால அவங்கள சார்ந்தவங்க வர்றாங்க. பட் அவங்களுமே ஒரு ஸ்டேபிள் கண்டிஷன்ல, அதை த்ரோட் இரிட்டேஷன்னு, கண் எரிச்சலாக இருக்குது, அந்த மாரி வராங்க. மூச்சு திணறல் அந்த மாரி யாரும் வரல. ஆனால் வராங்க. அவங்களுக்கு சில பேஷண்ட்ல ஓபியாவே நம்ம மருத்துவர்கள் பார்த்து அவங்களுக்கு தகுந்த அறிவுரைகள் வழங்கி மற்றும் மருந்துகளையும் வழங்கி அவங்கள அனுப்பிட்டு இருக்கிறாங்க. இல்லை, இது வரைக்கும் அந்த மாரி ஒருத்தருக்கும் பார்வை இது ஒன்றும் குறையில, அது மாதிரி ஒன்றும் இல்லை. கண் எரிச்சல், மூக்கு எரிச்சல் அந்த மாதிரி தான் இருக்குது. மற்றபடி கண் பார்வை எதுவும் இது தேவைப்படல. தேவைப்பட்டால் கண் மருத்துவர்கள் பார்ப்பாங்க. பாதிப்பு ஏற்பட்டோன்னா அவங்க மருத்துவமனையும் மருத்துவர்களையும் அணுகிட்டாங்க. ஸோ அதனால அவங்களுக்கு தேவையான மருத்துவ உதவியும் அவங்களுக்கு கிடைச்சிச்சு. ஸோ அதனால ஒன்றும் அவங்களும் நல்லா கிளினிக்கில் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கிறாங்க. அதனால ஒன்றும் பெரிய பிற்காலத்தில் எதுவும் பெரிய பாதிப்பு வருங்கிற அறிகுறி ஒன்றும் தெரியல. இல்லை, நம்மகிட்ட வந்து ரவுண்ட் the clock 24 மணி நேரமும் இன்டென்சிவிஸ்ட் இருக்கிறாங்க. அது போக டியூட்டி டாக்டர்ஸ் இருக்கிறாங்க. போதுமான அளவு சிஎம்ஓஸ் இருக்காங்க, டிஎம்ஓஸ் இருக்காங்க, ரெசிடென்ட் மெடிக்கல் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க. அது போக நம்மளுடைய சப்போர்ட்டிங் ஸ்டாஃப்ஸ், ஸ்டாஃப் நர்ஸ் இருக்கிறாங்க, பிசிஷியன் அசிஸ்டன்ட்ஸ் இருக்கிறாங்க, போதுமான அளவு இருக்கிறாங்க. ஏதாவது எமர்ஜென்சி, நாங்கள் நிறைய இந்த நார்த் சென்னையில் இருக்கிறதுனால நிறைய எமர்ஜென்சி நிறைய டேக்கிள் பண்ணியிருக்கிறோம். ஸோ அதனால எங்களுக்கு வந்து தகவல் வந்தோடனே நாங்கள் எல்லாத்தையும் அலர்ட் பண்ணிட்டோம். முதல்ல எவ்வளோ ஆக்சிஜன் இருக்குது, எவ்வளோ பெட்டு வேகன்சி இருக்குது, யார் யார இந்த மெரிட் ஆஃப் the patient அந்த மாதிரி அவங்களுக்கு ரூம்ஸோ கொடுக்குறதா, ஐசியூ கொடுக்குறதா என்னங்கிறத கேஷுவாலிட்டியில் உள்ள டாக்டர்ஸே முடிவு பண்ணி அதை பண்ணுறாங்க. ஸோ போதுமான அளவு டாக்டர் இருக்காங்க, போதுமான அளவு ஸ்டாஃப் நர்ஸ் இருக்கிறாங்க. ஸோ அதனால ஈஸியாக மேனேஜ் பண்ண முடிஞ்சது. அது போக இன்டென்சிவிஸ்ட் இருக்கிறாங்க. அது போக பப்ளிக்கு நிறைய சப்போர்ட் பண்ணாங்க. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா இங்குள்ள அரசியல் பிரமுகர்கள், அது மட்டும் இல்லை பொதுநல தொண்டு ஆர்வலர்கள், அவங்களுடைய ஊர்க்காரங்க எல்லாருமே வந்து பண்ணாங்க. கார்பரேஷனில் உள்ள அதிகாரிகளும் நைட்டு வந்திருந்தாங்க. அவங்க வந்து இந்த 108 இந்த ஆம்புலன்ஸ் மூலமாகவும் நிறைய பேர் கிட்டத்தட்ட 15-16 ஆம்புலன்ஸ் மூலமாகவும் எல்லா பேஷண்ட்ஸையும் உடனே அவங்க கன்சர்ன் டிபார்ட்மெண்ட் சுகாதாரத்துறை மூலமாகவும் மற்ற டிபார்ட்மெண்ட் மூலமாகவும் எங்களுக்கு உடனே தகவல் தேடி அது மூலமாகவும் நிறைய பேஷண்ட்ஸ் வந்தாங்க. ஸோ எல்லாருமே இப்போ ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறம் சேஃபாக இருக்கு. எங்கிட்ட வந்திருக்க எல்லா பேஷண்ட்டும் நல்லா சரியாகி போனாலே எங்களுக்கு இது. ஸோ அதை பற்றி ஒன்றுமே ப்ராப்ளம் இல்லை, அதை நாங்கள் பார்த்துக்குவோம். அது ஒன்றும் ஒரு பெரிய issue, money is not a issue எங்களுக்கு. ஒன்லி திங் எங்கிட்ட வந்த பேஷண்ட்ஸ் எல்லாமே நல்லா சரியாகி 100% எங்களுக்கு வெளியே பண்ண எங்களுடைய ஒரே கன்சர்ன் இங்கே வந்த அத்தனை பேஷண்ட்டும் சரியாகி போகணும். அதுதான் எங்களுடைய ஒரே இது. அது வருங்க, மணிலாம் வரும். டாக்டர் செல்வராஜகுமார், thiruvottiyur Akash மருத்துவமனை. இது நார்த் சென்னையில் இருக்குது. இது ஒரு multi speciality hospital with all the emergency, accident emergency நாங்கள் ரொம்ப நாளாக டேக்கிள் பண்ணியிருக்கோம். அதனால நீங்கள் சொன்ன மாதிரி எல்லா எமர்ஜென்சியும் டேக்கிள் பண்ணுறதுக்கு தகுந்த மருத்துவர்களும் சக ஊழியர்களும் இருக்கிறதுனால எங்களுக்கு இது சிறப்பாக செயல்பட முடியுது. நன்றி.